Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளுமே அந்த குழந்தை அந்த குழந்தைகிட்ட இருக்கு இல்லையா, ஸோ அர்மான் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்மானை தூக்கி வாங்க போறா. அப்போ அந்த குழந்தை வந்து அழுகுது. அங்கே இருக்கிற டாய்ஸ் எல்லாமே முன்னாடி வந்து நிற்கிது. நம்ம ஹீரோயினுக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் என்னுடைய குழந்தைய மட்டும் கொடுத்துரு, நீயும் என் குழந்தை தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா உன்னுடைய தம்பியை நீ ஏன் ஹர்ட் பண்ணலாமா, ஆனா நீ ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இவ பேசிட்டு இருக்கா. ஆனா அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியல. ஸோ இவளுமே ப்ளீஸ் என் அர்மானை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு முன்னாடி போக சொல்ல அங்க உள்ள டாய்ஸ் எல்லாமே இவங்க மேல தூக்கி விழுது. அம்மா அம்மன் வந்து ஹீரோயினை காப்பாத்திட்டான். தென் அவளுமே இங்க பாரு, நீயும் என் குழந்தை தான், நான் இல்லைன்னா சொல்ல வரல, ஆனா அது உன்னுடைய தம்பி தானே, உன் தம்பியே நீ இப்படி டிஃபீட் பண்ணணும்னு நினைக்கிற, ப்ளீஸ் நீ இப்படிலாம் பண்ணாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப போட்டு கெஞ்சிட்டு இருக்கா. ஆனா அந்த குழந்தை எதுவுமே சொல்ல மாட்டேங்குது, அழுதுட்டு தான் இருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த குழந்தை பாட்டியோட உடம்புல இருந்து போயிடுது. ஸோ பாட்டியுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. தென் அப்படி அர்மானை தூக்கிக்கிட்டே போயிருச்சு. நம்ம அம்மனுடைய ரூம்ல போய் கதவையுமே அடைச்சிருச்சு. அம்மனுமே வந்து இந்த பாரு என் குழந்தைய மட்டும் கொடுத்துரு, உன் மேல நான் மேஜிக் யூஸ் பண்ணணும்னு நினைக்கல, நீயும் என்னுடைய குழந்தை தான், ப்ளீஸ் எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு கெஞ்சுறான். பட் அந்த குழந்தை உள்ள என்னதான் பண்ணுது அப்படின்னு பார்த்தா நம்ம அர்மானோடைய உயிரை அப்படி ஆத்மாவா மாத்திட்டு இருக்கு. இவனுமே இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல, அப்புறம் ரூபினா அம்மாவுமே உன்னுடைய மேஜிக்கை யூஸ் பண்ணாதப்பா, அதுவுமே உன் குழந்தை அப்படின்னு சொல்லவும் நான் கதை உடைக்கிற ரூபினாமா அப்படின்னு சொல்லிட்டு கதை உடைச்சிட்டு இருக்கான். அங்க போய் பார்த்தா குழந்தை இல்ல, குழந்தை இங்கதான் போச்சு அப்படின்னு மேல பார்த்தா ஆத்மாவா ரெண்டு குழந்தையா நின்னுட்டு இருக்கு. நம்ம ஹீரோக்கோ மனசு உடைச்சு போயிட்டான், அவ்வளவுதான் போச்சு நம்ம குழந்தை அப்படின்ற மாதிரி அவன் பாட்டு இருக்கான். அப்படியே அந்த ரெண்டு குழந்தையுமே எங்கனையோ போயிருச்சு. ஹீரோயினுமே அர்மான் என்ன அர்மான் இப்படி ஆயிட்டு அர்மான் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. பட் அந்த குழந்தை வர மாட்டேங்குது. இவளுமே உட்காந்து ஒரு வகையில அழுதுட்டு தான் இருக்கா. அப்ப ரூபினாமாவுமே நீங்க இப்படி முடங்கி கிடந்துட்டா என்ன பண்றது, உங்க குழந்தைய காப்பாத்த வேணாமா, இப்படிலாம் இருக்காதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா ஒரு ரெண்டு ஃபிளவர்ஸ் காமிச்சிருப்பாங்க, அதுலயுமே ஃபயரா இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து தன்னுடைய புக்ல வச்சு மேஜிக் பண்ணி ரிச்சுவல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பவுமே ஒரு விஷுவலா ஒரு உருவம் தெரியுது. பார்த்தா அந்த சின்ன குழந்தையில இருந்து அந்த ஜின்னை வந்து அழிக்கிற மாதிரி தெரியுது. அப்போ நம்ம அம்மனுமே என்னாச்சு ரூபினாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா அம்மன், நம்மளுடைய அர்மான் தான் ஜின்னை அழிக்க போறான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் அந்த ஜின்னுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அர்மான சும்மா விடாத அப்படின்னு சொல்லவும், இப்ப மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்க அம்மன், நம்ம அர்மான அந்த குழந்தைய வச்சு அழிக்கதான் இப்படி ரூஹா மாத்தி வச்சிருக்கு, உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவனுமே அந்த ஜின்னை நான் என்னுடைய குழந்தைய அழிக்க விட மாட்டேன் ரூபினாமா அப்படின்ட்டு வெளில போயிட்டு இருக்கான். அங்க உள்ளவங்களும் அர்மான் போகாத அப்படின்னு கத்த, நீங்களாம் இங்க இருங்க அவனே போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தென் இவனுமே வெளியில வந்து இங்க பாரு அர்மான் இங்க வா அப்படின்னு சொல்லி கத்துறான். சோ நம்ம ரோஷினியுமே அர்மான் ப்ளீஸ் வா அர்மான் அப்படின்னு சொல்லி அழுதுட்டே கூப்பிடுறா. தென் பார்த்தா அர்மானும் அந்த குழந்தையுமே அங்க வந்திருக்கு. அப்ப நம்ம அம்மன் சொல்றான், இங்க பாருங்க குழந்தைங்களா, நான் உங்களை காப்பாத்த ரொம்பவே போராடினேன், ஆனா அர்மானை மட்டும் தான் என்னால காப்பாத்த முடிஞ்சிச்சு, ப்ளீஸ் என்ன மன்னிச்சுக்கோ, என்ன தண்டனை வேணாலும் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே இங்க பாருமா குழந்தை, உன்னை காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியாது நீ என் வயித்துக்குள்ளதான் இருக்கேன்னு, ஆனா அர்மான் மட்டும்தாம்மா என் வயித்துல இருந்தா, நீ அப்ப என் வயித்துல இல்லம்மா, ஆனாலும் நான் ரொம்ப போராடினேன், ப்ளீஸ்மா உனக்கு என்ன தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் இந்த அம்மாக்கு கொடுமா ப்ளீஸ், ஆனா நாங்க சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேளுமா, அம்மா அப்பா கூடயே ப்ளீஸ் இருந்துடுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அம்மனுமே இங்க பாருமா, உன்னுடைய தம்பிய அந்த ஜின் அழிக்கணும்னு நினைக்கி, நீ உன்னுடைய தம்பி அப்படி விட்டுறலாமாமா, உன்னுடைய தம்பி தானமா அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்றான். தென் அப்படி அந்த குழந்தையுமே நம்ம அர்மான ரோஷினி கிட்ட கொடுத்துருச்சு. அவளுமே வந்து திரும்பி அந்த குழந்தைகிட்ட பேசலான்னு பார்த்தா அந்த குழந்தை அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிருச்சு.
அப்ப நம்ம
ஹீரோயினுமே சடனா உள்ள வாரா. அப்ப பார்த்தா சாய்மா சொல்லிட்டே இருக்கா, அண்ணி அந்த குழந்தை அந்த வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு 2 லெட்டர் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவ பார்த்தா ஜேஏ அப்படின்னு போட்டிருக்கு. தென் இவங்களுமே அந்த ஜின்னோடைய பேரா தான் இருக்கும், இதெல்லாம் 3வது லேம்ப்ல இருந்து இருந்துச்சு, ஸோ 3 லேம்பையும் நம்ம ஜெயிச்சிட்டோம், அதனால இந்த லெட்டர் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு லாலாஜா ஜாலாலா அப்படின்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா நம்ம ஹீரோயினுமே ஜலாலான்னு எழுதிட்டா. அதுக்கப்புறம் ஜலா அப்படின்னு வாசிக்கிறதுக்குள்ள அவளுடைய வாயில ஃபுல்லா கட்டப்பட்டிருக்கு. அவங்க குடும்பத்துல உள்ள எல்லார் வாயுமே மாஸ் போட்ட மாதிரிதான் இருக்கு. தென் யார் அப்படி பண்ணான்னு பார்த்தா நம்ம ரேஹான் அந்த இடத்துக்கு ஓடி வாரான். அந்த பேரை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். இவன் எப்படி தப்பிச்சான்னு பார்த்தா அந்த ஏஞ்சல் இருக்கும் இல்லையா அமன் வீட்டு வாசல்ல, அந்த ஏஞ்சலோடைய கண்ணீர் துளி தான் அந்த கண்ணாடி ஊர்ல உடைச்சு இவங்க ரெண்டு பேத்தையும் வெளியில கூட்டி வந்திருக்கு. தென் அவங்களுமே வந்து நீங்க அந்த ஜின்னுடைய பேரை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும் போது இவளுமே எதுக்காக சொல்லக்கூடாது, அந்த ஜின்னுடைய பேரை தானே கண்டுபிடிக்க நம்ம இவ்ளோ பாடுபட்டோம் அப்படின்னு சொல்ல, ஆனா உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது, நட்டாஷா அந்த ஜின்னுடைய பேரை சொல்லிதான் அவளுடைய உயிரையே விட்டுட்டா, அந்த ஜின்னுடைய பேரை சொன்னா எல்லாருமே இறந்து போயிடுவாங்க அண்ணி, இப்ப அந்த ஜின் வந்து ரொம்ப நல்ல காய நகர்த்திருக்கு அண்ணி, ஒண்ணு அது அருமானை பெற்றுக்கணும், இல்லைன்னா நம்ம எல்லாரையும் சாகடிச்சு அருமானம் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இவன் சொல்ல, அப்போ இந்த நம்ம ரோஷினி இருக்கா இல்லையா, சோ அவளுமே வந்து அந்த ஜின் இவ்வளவா பிளான் பண்ணிருக்கு, ஆனா நம்ம குழந்தைய காப்பாத்ததானே நம்ம இவ்வளவு தூரம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா.
அப்ப
ரோபினாமாவுமே சொல்றாங்க, ஏமா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னோட அந்த ஜின்னை அழிக்க முடியுது உன்னோட குழந்தை மட்டும்தான், அர்மான் மட்டும்தான், அதனாலதான் அந்த ஜின் அர்மான சாகடிக்கணும்னு நினைக்கிது, உனக்கு இப்ப புரியுதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது வெளியிலயுமே அந்த ஜின்னுடைய சவுண்டு கேக்குது. இவங்க எல்லாரும் வந்து பார்த்தா அந்த ஜின் வந்திருக்கு. ஒண்ணு என்னுடைய பேரை சொல்லு, இல்லைன்னா அது உன்னுடைய குழந்தை என்கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப நம்ம ஹீரோயினுமே அதெல்லாம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து ஒண்ணுமே நாங்க சொல்ல மாட்டோம், உன்னுடைய பேரை எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ரேஹானுமே யாரும் அந்த பேரை மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப நான் உன்னுடைய குழந்தைய பறிச்சுட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வாங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கோ வேற வழி கிடையாது, ஏன்னா குழந்தைய புடுங்கிட்டு போயிருச்சுன்னா என்ன பண்றது, அதனால அவளுமே ஜலாலா அப்படின்னு சொல்லிடுறா.
பார்த்தா நம்ம அம்மன் வந்து ரோஷினி நீ ஏன் சொன்ன ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுக்கு எதுவுமே ஆகல. அப்ப ருபினா அம்மாவுமே கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்னும் ஆகலையா ரோஷினி அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த குழந்தை தான் ஜலாலா அப்படின்ற பேரையுமே சொல்லியிருக்கு போல. அப்ப அந்த ஜின்னுமே என்ன நீங்க தோக்கடிக்க முடியாது, நீங்களாம் என்ன நினைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த ஜின்னை வந்து உள்ள அடைக்க பாக்குறதுக்குள்ள அந்த ஜின்னுமே ஓடிருச்சு. உடனே பார்த்தா அந்த குழந்தை தானே சொல்லியிருக்கு. தென் அதெல்லாம் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சு உன் குழந்தை தாமா உன்னை காப்பாத்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. தென் அந்த குழந்தையுமே நம்ம ஹீரோயினோட கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. நம்ம ஹீரோயினுக்கு அழுகத்தான் வருது. அவளுமே அழுதுட்டே இருக்கா. நம்ம அம்மனுக்கும் தான் அழுக வருது. இவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கும் போது அந்த குழந்தை கொஞ்சம் சிரிச்சுட்டு இருக்கா. அப்ப ரோஷினியுமே வந்து மா தங்கம், நான் உன்னோட அம்மா அப்பா அம்மா எங்க கூட லாஸ்ட் வரைக்கும் இருந்துருமா, ப்ளீஸ்மா, நீ எங்கேயுமே போகாதம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தை வந்து சிரிச்ச மணிக்கு தான் இருக்கு. நம்ம ஹீரோவுமே பார்த்துட்டு ஏன் நீ ஏன் அழுதுட்டு இருக்க, நம்ம குழந்தை நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு, இன்னைக்கு ஃபுல்லா நம்ம கூட தான் இருந்திருக்கு, இது எவ்வளவு பெரிய விஷயம், நீ ஏன் அழுதுட்டு இருக்க, நம்ம குழந்தை நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுமே தயங்கி தயங்கி முன்னாடி போய் அந்த குழந்தைய அப்படியே கிஸ் பண்ணிட்டு இருக்கா. அந்த குழந்தையுமே பார்த்து சிரிச்சுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, மேல இருந்து ஒரு லைட் மாதிரி வருது. ஸோ அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. ரூபினா அம்மாட்டையுமே நான் அந்த குழந்தை இங்க இருக்கதானே சொன்னேன், ஆனா ஏன் அந்த குழந்தை போகுது அப்படின்னு கேட்டா, அம்மா யாராலையும் இதை தடுக்க முடியாது, அந்த குழந்தைக்குள்ள டைம் வந்துட்டு அந்த குழந்தை போய் தான் ஆகணும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல வீட்டுல உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை அப்படி மறைஞ்சு போயிருச்சு. அப்போ அவனுமே நான் என்னுடைய ஒரு குழந்தைய விட்ட மாதிரி இன்னொரு குழந்தைய நான் விட மாட்டேன், இந்த அப்பாவுடைய பிராமிஸ், இன்னைக்கு அந்த ஜின்ன உண்டு இல்லைன்னு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கருங்காட்டு பக்கம் நம்ம ஹீரோவோ ஹீரோயினோ நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினுமே உங்களுக்கு ஓகே தானே இந்த சேலஞ்சுக்கு அப்படின்னு சொல்ல உங்களை உடம்ப பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பெசாட்டு போயிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவுமே மர்கவா மர்கவா ஜின் இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான். பார்த்தா அந்த ஜின் அங்கதான் வருது. அந்த ஜின்னுமே நீ என்ன என்கிட்ட தனியா வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்ல நான் உன்னை அழிக்க வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, நீ என்னெல்லாம் அழிக்க முடியாது, உன்னுடைய குழந்தைய வச்சு மட்டும்தான் என்ன அழிக்க முடியும், அதை தெரிஞ்சுதான் உன் குழந்தைய நான் சாகடிக்கணும்னு நினைச்சேன், இப்ப நீயா வாலண்டியரா வந்து ஏன்ட்ட மாட்டிக்கிட்ட அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல நம்ம ஹீரோயினும் அந்த சைட்ல இருந்து இந்த ஜின்னுடைய ஹார்ட் எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு ருபினாமா ஒரு டிவைஸ் கொடுத்திருப்பாங்க இல்லையா, சோ அந்த டிவைஸை கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பிட்டு இருக்கா. அப்ப அந்த ஜின்னுமே என்னுடைய இதயம் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது, அப்ப எப்படி நீ என்ன அழிப்ப அப்படின்னு சொல்லி கேட்கவும் கரெக்டா அந்த டிவைஸோ கல்லறை பக்கத்துல போய் நிக்குது. சோ அப்ப நம்ம ரோஷினியுமே அவனை கொஞ்சம் கை காமிச்சு இந்த பாருங்க இங்கதான் அந்த ஹார்ட் இருக்கு அப்படின்னு சொல்ல இதெல்லாம் அந்த ஜின்னுமே பார்க்கல. தென் நம்ம ஹீரோ என்ன பண்றான், அவனுடைய வாளை வச்சு நேரா அந்த ராக்ல போட்டு குத்தி கிழிச்சிருந்தான். அந்த இடத்துல அந்த ஹார்ட் வெளியே வந்துடுச்சு. அப்போ இந்த ஜின்னுமே ரொம்ப நக்கலா சிரிச்சிட்டு இருக்கு, என்னெல்லாம் நீ அழிக்கவே முடியாது, நான்லாம் சாகா வரம் பெற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே ஹீரோ கிட்ட வந்து நின்றுப்பா. அப்ப பார்த்து அர்மானை தூக்கிட்டு வரா நம்ம ரேஹானுமே வந்து ஒரு கல்லு கிட்ட வச்சு அர்மான் அந்த ஜின்னை அழிச்சிருமா அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டே இருக்காங்க. பட் அர்மான் கிட்ட எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை.
பவர்ஸ் எதுவுமே வெளிப்படல. அப்ப அந்த ஜின்னுமே கொஞ்சம் கொஞ்சமா அர்மான காலை வச்சு மிதிக்க வரும்போது நம்ம ஹீரோயின் நேரா உள்ள போய் விழுந்து குழந்தைய தூக்கிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாரும் அவங்களுடைய பவர்ஸை வச்சு அந்த ஜின் காலை நிறுத்தி வச்சிருக்கும் போது அப்படி நம்ம ஹீரோயினுமே குழந்தைய தூக்கிட்டு வந்துருதா பார்த்தா அந்த ஜின் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோயினை மிதிக்க வரும்போது அந்த அர்மான் குழந்தை இருக்குல்ல, சோ அந்த குழந்தையோட கண்ணுல இருந்து பவர்ஸ் வெளியில வந்து அந்த ஜின் அப்படி எரிஞ்சு போயிருச்சு. அப்பவுமே அந்த ஜின்னுக்கு கொட்டம் அடங்கல. அதோடைய ஹார்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏறிட்டு இருக்கு. என்னெல்லாம் நீங்க அழிக்க முடியும்னு நினைச்சீங்களா, அதெல்லாம் அழிக்க முடியாது, யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்ட் எடுத்து அந்த உடம்புக்குள்ள செலுத்திட்டா மறுபடியும் ஜின் உயிர் பெற்றும். அதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுமே இப்ப என்ன பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் நேரா அவருடைய வாளை வச்சு அந்த ஹார்ட்டை பிளந்துடுறான். சோ அதுக்கப்புறம் இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல அங்க பார்த்தா அந்த ஹார்ட் ஒண்ணுமே ஆகல. அப்போ அந்த ஜின்னுமே அட லூசுங்களா, நான் தான் சொல்லியிருக்கேன்ல அந்த குழந்தையை தவிர வேற எதாலையும் என்ன அழிக்க முடியாதுன்னு, அந்த குழந்தைக்குமே சக்தி எதுவுமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜின் அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம அர்மான் கண்ணுல இருந்து வந்த சக்தி அந்த ஹார்ட் அப்படி தூள் தூளா அழிச்சிருச்சு. ஆனா லாஸ்டா நம்ம ஜின்னு ஒரு சிரிப்பு சிரிக்குது. இது எதுக்கான சிரிப்புன்னு தெரியல. அப்ப அந்த ஜின்னுமே சாகுறதுக்கு முன்னாடி அந்த அர்மான நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கான பலனை நீங்க பின்னாடி பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் செத்து இருக்கு. தென் இவங்களுமே ஜின்ன அழிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல வீட்டுக்கு வராங்க. இவங்களும் ஜின்னெல்லாம் அழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை நம்ம செலிப்ரேட் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க, டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா பார்த்தா வீட்டுல அப்படி லைட்டு விட்டு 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 எரியுது. என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி வெளியில வந்து பார்த்தா வெளியில வந்து ஒரு புக் இருக்கு. சோ இதை பார்த்துட்டு ரூபினா அம்மாவுமே ஓ நோ இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அம்மனுமே வந்து என்ன நடந்துச்சு ரூபினா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்க இமில் ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது எந்த ஜின் அப்படின்னு சொல்லி கேட்க இந்த புக்ல உள்ள இந்த ஜின் இருக்கு இல்லையாப்பா, சோ இந்த ஜின் வந்து ஒரு டோர் வழியா உள்ள வந்துரும், ஆனா இது ரொம்ப ஆபத்தான ஜின்னு, இதை பத்தி தான் அந்த பெரிய ஜின் சொல்லியிருக்கு போல அப்படின்னு சொல்ல அப்ப நம்ம ஹீரோவும் அப்ப லாஸ்டா சிரிச்சு உங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னதுக்கு அர்த்தம் இந்த ஜின் வருகிறதுக்காகவா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாப்பா, அப்ப அந்த ஜின்னை வந்து நம்ம எப்படி ஃபைன் பண்றது ரூபினாமா அப்படின்னு சொல்லி இவன் சொல்ல அது எப்படினாலும் நம்ம ஃபைன் பண்றதுன்னு எனக்கும் தெரியல, அந்த உலகத்துல எத்தனையோ கதவுகள் இருக்கு, எல்லா இடத்துலயும் போய் நம்ம தேட முடியுமாப்பா அப்படின்னு இவங்க சொல்ல பார்த்தா அந்த வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உள்ள வந்து பார்த்தா எதெல்லாமோ காலடி தடமா இருக்கு. நேரா ஃப்ரிட்ஜு கிட்ட போய் பாக்குறாங்க. அங்க உள்ள அப்படி நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்ப இவங்க கெஸ் பண்ணிடுறாங்க அந்த ஜின் வர்றதுக்கு தான் இதெல்லாம் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரிட்ஜை அடைச்சு வச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா அமைதியாகுது. அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து காலடித்தனம் ஸ்விம்மிங் பூலை நோக்கி போயிருக்கு. நம்ம ஹீரோவும் எல்லாருமே ஸ்விம்மிங் பூல் கிட்ட போய் பார்த்தா நம்ம ஷைரி சொல்றா இங்கெல்லாம் ஒண்ணும் இருக்காது அமன் அண்ணா, வாங்க நம்ம வேற இடத்துல போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஹீரோ திரும்புறான். அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு பாஞ்சு உள்ற மாதிரி தெரியுது. அவன் அந்த இடத்துலயே நின்னுட்டு இருக்கும் போது நேரா நம்ம ஹீரோயினுமே வந்து வாங்குங்க வேற இடத்துல போய் தேடலாம் அப்படின்னு சொல்லவுமே இந்த இடத்துல ஏதோ இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு இவன் சொல்ல ரூபினா அம்மாவுமே நீ சொல்றது சரியாதான்ப்பா இருக்கும், செக் பண்ணி பாத்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அம்மனும் அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு உள்ள இருந்து ஒரு டால் மாதிரி இருக்கு. சோ அதை வெளியில எடுத்து பார்த்தா ஒரு பொண்ணு படுத்து கிடக்குது.
தென் இங்க உள்ளவங்களும் எல்லாருமே இந்த பொண்ணு எப்படி இந்த தண்ணிக்குள்ள இவ்வளோ நேரம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோவோ இது ஏதாச்சும் ஒரு ஆபத்தானதாதான்ப்பா இருக்கும், ரேஹான் நீ என்ன பண்ணு, அந்த பொண்ணை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறான். தென் அவளை தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் பெட்ல படுக்க வச்சுட்டு அவளுக்கு பெட்ஷீட்லாம் மூடிட்டு இருக்கான் நம்ம ரேஹானு. உடனே நம்ம ஹீரோ வந்து இது எதுவும் ஆபத்தா இருந்துச்சுன்னா என்ன பண்றது, ஸோ நம்ம அர்மானை காப்பாற்றணும், அதனால என்ன பண்ணிடலாம், இந்த இடத்துல நம்ம ஃபுல்லா நம்ம வந்து ஒரு சிறைச்சாலை மாதிரி உருவாக்கிடலாம்னு சொல்லிட்டு அவனுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு சிறைச்சாலை தான் உருவாக்கிட்டு இருக்கான். யாருமே இந்த இடத்துக்கு வராதீங்க, இது ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போயிடுறாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்துல அந்த ஜின் மாதிரி இருக்குல்ல, ஸோ அதுவுமே கண்ணு முழிக்குது. என்னது இது, தண்ணியில மட்டும் தான் நம்மளால வாழ முடியும்னு நினைச்சோம், இந்த மாதிரி இடத்துல கூட நம்மளால வாழ முடியுமா, சரி நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சல்மா அந்த இடத்த கிராஸ் பண்றாங்க. தென் இந்த பொண்ணுமே யாராச்சும் இருக்கீங்களா, எனக்கு ரொம்ப தண்ணி தான் அடிக்குது, ப்ளீஸ் தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லவுமே சல்மா நேரா வந்து உனக்கெல்லாம் தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போக பாக்குறாங்க. நான் இதை போய் அம்மன்ட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக பார்க்கும்போது ப்ளீஸ் எனக்கு தண்ணி மட்டும் தாங்கலாம், ப்ளீஸ் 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 அப்படின்னு ஐஸ் வச்சு அந்த தண்ணி கிட்ட இவங்க தண்ணியை தான் ஊத்துறாங்க. அப்படியே நல்லா ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு இவங்களை கொண்டு வந்து கொடுக்க வைக்குது. அப்படி தலையில ஊத்திட்டு இருக்கு. ஒரு கிளாஸ் வாட்டர் கேன்ல உள்ள தண்ணி, ஒரு கிளாஸ்ல உள்ள தண்ணி அப்படி கொட்டிக்கிட்டே இருக்குது தலையில. இவங்களுமே இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன என்ன நினைச்சீங்க, என்னால இங்க இருந்து வெளியில போக முடியாதுன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து காணாவே போயிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரூம்ல இருக்காங்க. அங்க பார்த்தா செம்ம சவுண்ட் கேக்குது. இவங்க நேரா கீழே வந்து பார்த்து என்னாச்சு சல்மா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி அந்த ஜின் வந்து என்ன ஹிப்னோடைஸ் பண்ணிருச்சு, எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு சொல்ல இவங்க நேரா ஸ்விம்மிங் பூல்ல போய் பார்த்தா அங்க அந்த தண்ணிக்குள்ள இந்த பொண்ணுமே இருக்கு. இவங்களுமே வந்து உனக்கு என்னதான் வேணும், எதுக்கு எங்களை போட்டு இப்படி பாடா படுத்துற அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த பொண்ணு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது. தென் இவங்களுமே இந்த பொண்ணு எதுவுமே சொல்லாது, இந்த பொண்ணுகிட்ட நம்ம எதுவுமே பேச வேணாம், இங்க இருந்து நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா அந்த இடத்துக்கு கண்ணாவுமே ஃபைல்ஸை கொண்டு வந்திருப்பாங்க போல. இது யாருக்குமே தெரியல. அந்த ஸ்விம்மிங் பூல்ல சவுண்டு கேட்கறத பார்த்து ஒரு வேளை ரேஹான் பாய் ஸ்விம்மிங் பூல்ல தான் இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்தா அந்த தண்ணி மீச்சிருப்பான் போல. அப்படியே இது ஹிப்னோடைஸ் பண்ணி அவனை அந்த தண்ணிக்குள்ளேயே இழுத்துருச்சு. இதெல்லாம் இவங்க யாருக்குமே தெரியல. நம்ம ரேஹானுமே அந்த சைடு போயிட்டு இருக்கும் போது இந்த பொண்ணு வந்து நீ எங்க போற அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கி, நான்லாம் உன்கிட்ட பேச மாட்டேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்ட்டு அவன் பேசாட்டு போக பாக்குறான். இதுவுமே நீ ரொம்ப பவர்ஃபுல் ஜின்னு நினைச்சேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு கோல ஜின்னு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்ல, நான் பவர்ஃபுல் ஜின் தான், நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, அங்க பார்த்தா ஒரு டிராகன் இந்த பொண்ணு வர வச்சிருக்கு போல. அந்த டிராகன் நெருப்பால நம்ம ரேஹானை அட்டாக் பண்ண நம்ம ரேஹான் வந்து அதை தடுத்து விட்டுட்டு இருப்பான். அப்ப அந்த டிராகன் தண்ணிக்கு நடுவுல போய் நிக்குது. உன்னால இந்த டிராகனை வந்து பிடிக்க முடியாதே அப்படின்னு அவ சவால் விட இவனுமே அந்த தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். பார்த்தா அவளுடைய கட்டுப்பாட்டுக்கு போய் அவகிட்ட க்ளோஸா நின்னு கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்குமே அப்படியே அந்த ஃபிஷ்ஷோடைய கால்லாம் வர ஆரம்பிக்கி. நேரா நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் இது ஏதோ ஸ்ட்ரைக் ஆகுது. குழந்தைய தூக்கிட்டு கீழே வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஷயரிக்கோ இந்த ரெஹான் எங்க தான் போனாரு, இவர்கிட்ட முக்கியமா ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன், இன்னுமே பேச முடியல அப்படின்ற மாதிரி பாட்டு இருக்கா. சரி அவரை நேராவே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் ஸ்விம்மிங் பூல் கிட்ட வர நம்ம அமன் ரோஷினி வந்து பார்த்துட்டாங்க. ரெஹான் உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஷைரி வந்து ஈ லூசு பையில அவகிட்ட நின்றுட்டு இருக்க, அவன் நம்ம ஆப்போட்டன் டீம்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. உடனே அமன் வந்து வெளியில வா அப்படின்னு சொல்ல, என்னுடைய ரிங்கு உள்ள விழுந்துருச்சாண்ணா, அதான் நான் போய் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு இவன் சொல்ல, உன் ரிங்கு அவகிட்ட தான் உழும், நல்லா அவகிட்ட தான் விழும்னு அப்படின்ற மாதிரி அவ போசசிவ்ல கத்திட்டு இருக்க. உடனே அவனுமே வந்து ரிங்கு போச்சு, ஸோ அதனால தான் தேடி பிடிக்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோவுமே நீங்க இருக்கிறது சரியில்லை, நீ ஒழுங்கு மரியாதை எங்க கூட வந்துரு அப்படின்னு சொல்ல நம்ம ஷயரியுமே ஆமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போக பாக்குறாங்க. அப்ப ஷயரி வந்து இல்ல இல்ல ரேஹான் நீங்க முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை பத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அருமான தூங்க வச்சிருப்பாங்க போல. தென் அவங்க ரூம்ல இருந்து பார்த்தாதான் இந்த ஸ்விம்மிங் பூல் தெரியுமே. அப்பவும் இந்த பொண்ணு ஸ்விம்மிங் பூல்ல தான் ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கு போல. நம்ம ஹீரோவுமே இதை பாட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயின்ட்ட சரி நம்ம தூங்கலாமா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுமே இந்த அர்மானுடைய துண்டு அங்க விழுந்துருச்சு பாருங்க, ஸோ அதை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அர்மானுடைய துண்டு ஈரமா தான் இருக்கு, தென் அதை எடுத்துட்டு வந்து சேர்லயுமே வச்சுட்டு இருக்கான். அப்படி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த துண்டுல இருந்து தண்ணி சொட்டு சொட்டா வடிஞ்சிட்டு இருக்கு. தண்ணியை வச்சுதானே இந்த பொண்ணு ஹிப்னடைஸ் பண்ணும், அது அவங்களுக்குமே தெரியல. அப்போ இந்த பொண்ணுமே இன்னைக்கு உங்க ரெண்டு பத்தியும் ஹிப்னடைஸ் கண்டிப்பா பண்ணுவேன், என் வலையில விழ வைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அப்படி இப்படின்னு மந்திரம்லாம் ஓதிட்டு இருக்கு. அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பெருசா நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.